ஜூலை 6 தலாய் லாமா பிறந்த தினம். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற திபெத்திய புத்த மத தலைவர் தலாய் லாமா திபெத்தில் டக்ஸா என்ற கிராமத்தில் 1935 ஜூலை 6ஆம் தேதி பிறந்தார். இவர் ஒரு விவசாய குடும்பத்தைச் சார்ந்தவர். படிப்பு, தியானம், விளையாட்டு என இளமை பருவம் கழித்து 25 வயதில் புத்த மத சமயத்தில் முனைவர் பட்டமும் பெற்றார். தத்துவம், துறவியர் ஒழுக்கம், விதிமுறைகள் குறித்து இவரது அறிவை 35 அறிஞர்கள் சோதித்தனர். அனைத்திலும் தேர்ச்சியடைந்து முனைவர் பட்டம் பெற்றார். திபெத் மக்கள் இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டனர். 1958 திபெத் மீதான சீனாவில் அத்துமீறல்களை எதிர்த்து ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் இமாச்சல பிரதேசம் தர்மசாலாவில் பஞ்சம் புகுந்தார். ஆன்மீகத்தில் எங்கு பிழை என்று ஆதாரப்பூர்வமாக அறிவியல் நிரூபிக்கிறதோ அதை ஆன்மீகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பார். அமைதி, நல்லிணக்கம் தொடர்பான உலகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான பயிலரங்குகள், உரைகள், கூடங்கள் நடத்தி இவருக்கு 1989 அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது.